வணக்கம் உங்க எல்லாருக்கும் வணக்கம். ஸோ காலையிலே வந்து இன்னொரு அதிர்ச்சியான செய்தின்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படின்னா, ஜிவி பிரகாஷ் அப்புறம் சைந்தவி அவங்க மனைவி, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி ஆல்மோஸ்ட் பதினோரு வருஷம் ஆயிடுச்சு. அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னு அறிவிச்சிருக்காரு ஜிவி பிரகாஷ். ஜிவி பிரகாஷ் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய மியூசிக் டைரக்டராக வந்து இப்போ நிறைய படங்களில் வந்து ஹீரோவாக நடிச்சிட்டு இருந்தார் லாஸ்ட் ஒரு ஏழு எட்டு வருஷமாக. அவர் வந்து சைந்தவியை கல்யாணம் பண்ணார். சைந்தவி ஒரு சிங்கர். அவங்களுக்கு வந்து ஆன்வி அப்படின்னு ஒரு குழந்தை கூட, பெண் குழந்தை கூட பிறந்தது. அந்த நிலமையில கொஞ்ச நாளாக ரூமர்ஸ் வந்து பரவிட்டு இருந்துச்சு. அதாவது ஜிவி பிரகாஷுக்கும் சைந்தவிக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, கூடி சீக்கிரம் வந்து அவங்க டிவோர்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு. அது உண்மையிலேயே வந்து இப்போ வந்து ஜிவி பிரகாஷ் வந்து அறிவிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் பிரியிறோம். ஸோ அதனால் மீடியாக்கள் வந்து எங்களோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப பர்சனலாக எதுவும் டிஸ்கஸ் பண்ணாமல் எங்களை வந்து தன் தனித்தனியாக வாழ விடுங்க அப்படின்னு அவர் மெசேஜ் பண்ணியிருக்காரு. உண்மையிலே இது வந்து ஷாக்கிங் நியூஸ் தான். ஏன்னா ஒரு அழகான கப்புள்ஸ், யங் கப்புள்ஸ், இவங்க வந்து பிரிவாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கலை. ரெண்டு பேருமே நல்ல சிங்கர்ஸ். அப்படி இருக்கிறப்போ இந்த தகவல் வந்து உண்மையிலேயே அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஸோ எனிவே, அதெல்லாம் வந்து நம்ம கையில் இல்லை. அதாவது சினிமாவில் வந்து இந்த மாதிரி விவாகரத்துகள் சகஜம். ஆனாலும் இவங்க பிரியறது உண்மையிலேயே மனசுக்கு வந்து நமக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து நல்ல சக்தியை கொடுக்கணும். ப்ளஸ் ரெண்டு பேரும் பிரிஞ்சு அவங்கவுங்க வாழ்க்கையை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு தான் நம்மளால் சொல்ல முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Have a good day. Bye bye.